சாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்லிக் கொடுக்கும் பள்ளிக்கூடத்திலேயே சாதி பாடலை போட்டு மாணவர்களை நடனமாட வைத்த கொடுமையான நிகழ்வுதான் இது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சோபனூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அனைத்து சமூக மாணவர்கள் படிக்கும் அந்த பள்ளியில் குறிப்பிட்ட சமூக பாடலை போட்டு மாணவர்கள் 4 பேர் நடனமாடிய வீடியோ வெளியாகி தற்போது பரபரப்புக்கு காரணமாகியுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு கிராமத்தில் ஆண்டு விழாவில் வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பாமக துண்டோடையும் அப்புறம் வந்து மாவீரன் ஜெயகுரு மற்றும் மாவீரன் வீரப்பனருடைய டிஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் எடுத்துக்கிட்டு போய் ஆடியிருக்காங்க. அந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அனைத்து மீடியாக்கள் மூலமாகவும் சோசியல் மீடியாவிலும் இந்த காணொளி நேற்றிருந்து மிகப்பெரிய வைரலாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வசைப்பாட முடியுமோ, வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியுமோ, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் குறை சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா குறைய பேசிக்கிட்டு பலர் வந்து பார்த்தீங்கன்னா பல மீம்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன் உதாரணமாக இந்த தம்பிகள் வந்து இந்த சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையாகவே இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா சரியானதா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சரியானது கிடையாது அப்படின்னு தான் Vimal Varman சொல்லுவேன். ஏன் அப்படின்னா படிக்கிற இடத்துல அனைத்து சமூகத்தை சார்ந்த அனைவருமே இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு பள்ளியில் நடக்கிற ஒரு ஆண்டு விழாவில் நம்ம சமூகத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷனாக இப்படியெல்லாம் செய்ய வேண்டியது மிகப்பெரிய தவறு. புரியுதுங்களா? உங்களுக்கெல்லாம் இப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எவன் சொல்லி கொடுத்தது? இப்படியாப்பட்ட வேலையை செஞ்சோம் அப்படின்னா இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேர் கிடைச்சிரும் அப்படின்னு எவன் உங்க கிட்டலாம் சொன்னது? நான் கேட்குறேன். இப்படியாப்பட்ட செயல் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஒரு பள்ளியில் படிக்கிற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? உங்களுக்கு சமூக ரீதியான உணர்வு இருக்குது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வன்னி இளைஞர்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது நல்லா படித்து, அதுவும் சொல்ல போனால் உங்களுடைய வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாணவனாக மாணவியாக வந்து அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகளில் ஒரு கலெக்டராகவோ ஒரு மிகப்பெரிய ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகளாகவோ மிகப்பெரிய அதிகாரத்துக்கு போகிற இடத்துக்கு நீங்கள்லாம் போகணும். அதுதான் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய கெத்து. புரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கெத்தே தவிர அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமக துண்டு போட்டுக்கிட்டு ஆண்டு விழாவில் ஆடுறது எல்லாம் கெத்து கிடையாது. புரியுதுங்களா? அது கெத்தே கிடையாதுன்றத ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஒரு ஆண்டு விழாவில் இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்யறது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தவறு.
மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை நம்மளை எப்படி பார்ப்பாங்க? பெருமையாக பேசுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கெத்தா பேசுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, கேவலமாக திட்டுவாங்க. அதை தாண்டி பாமக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்னி இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் படிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களை எவ்வளவு தூரம் சாதிய ரீதியாக மாற்றி வச்சிருக்கு பாருங்க அப்படின்னு நேத்திருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை எவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படியாப்பட்ட பேச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கான். இதற்கு மிக முக்கிய காரணம் எது? நீங்க பண்ண இந்த வேலை. இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் செய்யறீங்க, எதற்கு செய்யறீங்க? படிக்கிற இடத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா படிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டு விழா நடக்குது அப்படின்னா ஜாலியா அனைத்து சமூகத்தோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாலியா கொண்டாடிட்டு வரணுமே ஒழிய நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஜாதி அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காட்ட வேண்டிய எந்த அவசியமும் அங்க கிடையாது. புரியுதுங்களா? எந்த அவசியமே கிடையாது. அப்படியாப்பட்ட சிந்தனையே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வரவே கூடாது. புரியுதுங்களா? நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கைமாறு என்ன தெரியுமா? நல்லபடியாக படித்து நல்ல ஒரு அதிகார வேலைக்கு போய் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சுற்றத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த சமூகத்துக்கு நல்ல முறையில் தொண்டு செய்ய முடியுமோ அந்த தொண்டு செய்கிறது தான் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய கெத்தான விஷயமா நான் பார்ப்பேன். புரியுதுங்களா? அதை தாண்டி இப்படி பாமக துண்டு போட்டுக்கிட்டு ஆண்டு விழாவில் அதுவும் படிக்கிற பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறதெல்லாம் கெத்து கிடையாது. அங்கே இருக்கிற ஆசிரியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசுறதெல்லாம் கெத்து கிடையாது. புரியுதுங்களா? அதெல்லாம் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அழியறதுக்கான வேலையை நாமளே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிறதுக்கான மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமா தான் நான் கருதுறேன். புரியுதுங்களா? இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் எல்லாம் நேற்றிருந்து பாமகவை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய ரீதியாக தாக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? வன்னி இளைஞர்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். படிக்கிற இடத்துல படிக்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய இப்படியாப்பட்ட ஒரு வேலையை யாருமே செய்யக்கூடாது. புரியுதுங்களா? நீங்களும் செய்யக்கூடாது, மாற்று சமூகத்தை சார்ந்த யாருமே நீங்க செய்யக்கூடாது. புரியுதுங்களா? படிக்கிற இடத்துல என்னப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலை, உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு, என்ன அரசியல் சிந்தனை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். பாமக துண்டு போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேடையில் ஆடிட்டோம் அப்படின்னா நாமெல்லாம் மிகப்பெரிய சாதிய உணர்வாளர்கள் அப்படின்னு ஊரே பேச நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. புரியுதுங்களா? சாதிய உணர்வாளர்கள் அப்படின்னா காலகாலத்துக்கு நமக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கிற பாமகவுக்கு எந்த காலத்துல நாம வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடணும், நம்மளை சுற்றத்தார் இருக்கிற அனைத்து வன்னிய மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட வைக்கணும், அவர்கள்கிட்ட உட்காந்து பேசி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு செலுத்த சொல்லணும் அப்படின்றது தான் சரியான அரசியல் புரிதல். அந்த புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிக்குங்க. அதை தாண்டி இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற வன்னிய இளைஞர்களை அந்த ஊரை சார்ந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்காதீங்க. இது சரியான முன்னெடுப்பு கிடையாது, கிடையாது, கிடையாதுன்றத விமல்வர்மன் அன்போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனா வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். புரியுதுங்களா? இந்த வேலையை செய்யாதீங்க. நல்லபடியா படிங்க. படிச்சு நல்லபடியா வேலைக்கு போங்க. நல்ல அதிகாரத்துக்கு வந்து போதுனாங்க போங்க. அதிகாரத்துக்கு போய் அந்த சமூகத்தை உங்களால என்ன நல்லதை செய்ய முடியுமோ அந்த நல்லதை செய்யுங்க. முடிஞ்சா செய்யுங்க. முடியலன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு உங்களுடைய குடும்பத்தை நல்ல முறையில வந்து பாருங்க. அதுதான் நாம் அந்த சமூகத்துக்கு செய்யற மிகப்பெரிய நல்லதா வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கருதுறேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பள்ளி கல்லூரியில படிக்கும் போதெல்லாம் செய்யாதீங்க, செய்யாதீங்க. இது மிகப்பெரிய தப்பான விஷயம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நாம செய்யற சின்ன விஷயம் கூட மாற்று சமூகத்தை சார்ந்த யாருக்குமே ஒரு நல்லவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு மன சஞ்சலத்தை கொடுத்துடக்கூடாது. அந்த மன சஞ்சலத்தால ஒட்டுமொத்த சமூகத்தையுமே அவங்க திட்டுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சிடும். அந்த வேலையை இனியேனும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் செய்யாதீர்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல்வர்மன் அன்போட ஒரு அண்ணனா சொல்லிக்க கடமை பற்றுக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.